ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஓசியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 14வது அதிகாரம் 1வது வசனம். இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும், மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரத்திலே சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்புகிறது மாத்திரமல்ல, சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், இந்த நாட்களிலே கூட மீறுதல்களிலும் அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் தேவனுக்கு விரோதமான சிந்தனைகளிலும் சிக்குண்டு கிடக்கிற உங்களை பார்த்தும் என்னை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிறார், அவரிடத்தில் நாம் திரும்ப வேண்டும். ஏன் நாம் அவரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார் என்றால், அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். அவர் தன்னுடைய வருகையில என்னெல்லாம் நடக்கும் என்று சொன்னாரோ அந்த வருகைக்கான காரியங்கள் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு விசையாய் கூட உங்கள் மனதை கர்த்தரிடத்தில் திருப்புங்கள். வார்த்தைக்கு நேராக உங்களுடைய இருதயத்தை திருப்புங்கள். தேவையில்லாத சிந்தனைகளிலும் தேவையில்லாத காரியங்களிலும் உங்கள் இருதயத்தை திருப்பாதபடிக்கு நாம் எதையும் கொண்டு வந்ததும் இல்லை, எதையும் நாம் கொண்டு போகிறதும் இல்லை என்ற நினைப்போடு இருந்து நாம் தேவனிடத்தில் மனம் திரும்பும்படியாக கர்த்தர் அழைக்கிறார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம் ஓய்வு நாளை கூட நாம் பரிசுத்தமாய் அனுசரிக்காதபடிக்கு பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு நாம் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும் என்று சொல்லி எதற்கு சொல்லுகிறார் என்று சொல்லும் பொழுது, நம்முடைய எல்லா காரியங்களுக்காகவும் நாம் தேவனை விட்டு விலகுகிறவர்களாய் நாம் மாறிவிடுகிறோம். அதனிடத்திலிருந்து நாம் திரும்ப வேண்டும். எந்தெந்த காரியங்களிலே நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் மீறி நடக்கிறோமோ அந்தந்த வார்த்தையிலிருந்து நீங்கள் மீண்டுமாய் தேவனிடத்தில் திரும்புங்கள். தேவனுக்கு விரோதமான சிந்தனை கூட பாவம்தான், தேவனுக்கு விரோதமான செயல்கள் கூட பாவம்தான், தேவனுக்கு விரோதமாக அவருடைய கட்டளைகளுக்கு விரோதமாக நாம் நடந்து கொள்வது பாவம்தான். தேவ ஜனமே, ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு காணப்படாதவர்களாய் நாம் மாறிவிடாதபடிக்கு ஒரு விசையாய் இஸ்ரவேலே என்னிடத்தில் திரும்பு என்று சொல்லி கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு நேராக நீங்கள் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மாய்மானமான இந்த உலகத்தையும் அழிந்து போகிற செல்வத்திலும் உங்கள் நாட்டம் இல்லாதபடிக்கு அழியாத தேவனுடைய நாமத்திலும் அழியாத தேவனுடைய வார்த்தையிலும் மனம் திரும்புங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நியாயத்தீர்ப்பு நாள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு பயத்துடனே கூட கர்த்தரை சேவியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஓட்டத்திலே, இந்த உலகத்தின் ஓட்டத்தை விட்டு உம்முடைய ஓட்டத்திலே நாங்கள் ஓட எங்களுக்கு கிருபை கொடுங்க. நிறைய உபாய தந்திரங்களை நாங்கள் எங்களுக்கு என்று நியமித்துக் கொண்டு நாங்கள் ஓடுகிறவர்களாய் இருக்கிறோம் சுவாமி. அது உமக்கு சித்தமா என்று சொல்லி நாங்கள் அறிந்து எங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு நாங்கள் மனம் திரும்பி அப்பா உம்முடைய வசனத்திற்கு நேராக எங்களுடைய இருதயத்தை திருப்ப எங்களுக்கு இந்த நாளிலே அனுகூலமான காரியங்களை எங்களுக்கு செய்யுங்க. எதெல்லாம் உம்மை மேற்கொள்ள பார்க்கிறதோ அதையெல்லாம் நாங்கள் இயேசுவின் நாமத்தினாலே கீழே நசுக்கி போடுகிறோம் ராஜா. உங்க கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும், உங்க சமாதானம் எங்களோடு கூட இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.